ஏமனில் சுட்டு வீழ்த்தப்பட்ட அமெரிக்க உளவு விமானம். இதுவரை 7 விமானங்களை அழித்துள்ள ஹவுதிக்கள். மொத்த மதிப்பு 1750 கோடி ரூபாய் என்று கணிப்பு. அமெரிக்காவின் மிக பெரும் பலம் அதன் உளவு கட்டமைப்புகளாகும். இதற்காக அமெரிக்கா நம்பியுள்ள மிக முக்கிய ஆயுதம் அதன் MQ-9 reaper விமானங்களாகும். வழக்கமாக விமானங்கள் 30,000 முதல் 42,000 அடி உயரம் வரை பறந்து செல்லும். ஆனால் இந்த MQ-9 reaper உளவு விமானங்கள் 55,000 அடி உயரம் வரை பறந்து செல்லும் தன்மை கொண்டவை. சுமார் 24 மணி நேரம் தொடர்ந்து வானிலேயே பறக்கும் வகையில் எரிபொருள் திறன் கொண்டவை. எதிரிகளின் நிலைகளை தெளிவாக புகைப்படம் எடுத்து அனுப்பும் வசதி இந்த விமானங்களில் உள்ளது. இதனால் இந்த விமானங்களை அமெரிக்கா மலை போல நம்பியுள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விமானத்தின் மதிப்பு 30 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இந்திய மதிப்பில் சுமார் 251 கோடி ரூபாய். ஏமனை உளவு பார்க்க அமெரிக்கா தொடர்ந்து இந்த விமானங்களையே பயன்படுத்தி வந்த நிலையில் அதனை கூர்மையாக கண்காணித்து அவ்வப்போது ஹவுதி படைகள் சுட்டு வீழ்த்தி வருகின்றன. இதற்காக தரையில் இருந்து வான் இலக்குகளை தாக்கும் அதிநவீன ஏவுகணைகளை உள்நாட்டிலேயே தயாரித்துள்ளதாக அவர்கள் கூறி வருகின்றனர். இந்நிலையில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் ஊடகமாக டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியிட்டுள்ள செய்தியில் ஏமனின் ஏடன் பகுதியில் அமெரிக்காவின் ஒரு MQ-9 reaper உளவு விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே 6 விமானங்களை வீழ்த்தியுள்ளதாக கடந்த மே மாதம் ஹவுதி ஆயுத படைகளின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி அறிவித்திருந்தார். தற்போதைய எண்ணிக்கையும் சேர்த்து இதுவரை 7 விமானங்களை அமெரிக்கா இழந்துள்ளது. இதன் தோராய மதிப்பு சுமார் 1750 கோடி ரூபாய் ஆகும்.